felix gerald வீட்டில் நடத்திய சோதனைக்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். அந்த அறிக்கையில், ஊடகவியலாளர் felix gerald கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அவரது வீட்டில் சோதனையிடும் காவல்துறையினரின் செயல்பாடு வெளிப்படையான அத்துமீறலாகும். அவதூறு வழக்கில் கைது செய்யப்பட்டதற்கு வீட்டில் சோதனை செய்வதெல்லாம் முழுக்க முழுக்க பழிவாங்கும் நடவடிக்கையே ஆகும். டெல்லி சென்று ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்ததோடு சாதாரண அவதூறு வழக்கிற்கு அவரது வீட்டில் சோதனையும் இடுகிறது காவல்துறை. எதற்காக இந்த சோதனை நடவடிக்கை? அவரது குடும்பத்தினரையும் அவரை சார்ந்தவரையும் இது பாதிக்காதா? savukkushankar பேசியதற்கு ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்ததே தவறு எனும் போது இப்போது அவரது வீட்டில் சோதனையும் இடுவது பாசிச நடவடிக்கை இல்லையா? ஊடகவியலாளர்கள் சித்திக் காப்பான், ராணா அய்யூப் போன்றோர் மீதான அடக்குமுறைக்கு எதிராக குரல் எழுப்பிய முதல்வர் ஸ்டாலின் அவரது ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட ஊடகவியலாளர் தம்பி ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் கைது மற்றும் ஒடுக்குமுறைக்கு வெட்கப்பட வேண்டும். அதே போல அரசியல் விமர்சகர் தம்பி savukkushankar மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சியிருக்கும் திமுக அரசின் செயல்பாடு கண்டனத்திற்குரியது. காவல்துறையினர் குறித்தான அவரது கருத்துக்களுக்காக ஏற்கனவே இந்திய தண்டனை சட்டத்தின்படி வழக்குகள் தொடுக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது பாய்ச்சப்பட்டிருக்கும் குண்டர் தடுப்பு காவல் சட்டம் என்பது தேவையற்றதாகும். இது அவரை ஓராண்டு சிறையிலேயே முடக்கும் அரசியல் பழிவாங்கும் நோக்கம் கொண்டதாகும். சமூக அமைதியை கெடுப்பவர்களையும் சமூகத்திற்கு தீங்கு விளைவிப்பவர்களையும் எண்ணற்ற குற்ற வழக்குகளை பின்னணியாக கொண்டவர்களையும் முடக்கி அவர்களது செயல்பாடுகளை தடுத்து வைப்பதற்காக கொண்டு வரப்பட்ட குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தை அவதூறு வழக்குகளுக்கும் பொருத்துவதென்பது வெளிப்படையான அதிகார முறைகேடாகும். அதனை வன்மையாக எதிர்க்கிறேன். இத்தோடு கோவை மத்திய சிறைக்குள் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக savukkushankar தெரிவித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவரின் கருத்தோடு முழுமையாக முரண்படும் அதே வேளையில் சிறைக்குள் அவர் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல்கள் உண்மையாக இருப்பின் அதை கடுமையாக எதிர்ப்பது நம் கடமையாகும். அதனை ஒருபோதும் ஏற்கவோ அங்கீகரிக்கவோ முடியாது. சவுக்கு சங்கரின் அரசியல் நிலைப்பாடுகளையும் அவரது செயல்பாடுகளையும் மதிப்பிட்டு காவல்துறையின் மூலம் விளையும் இக்கொடுங்கோல் செயல்பாடுகளை பொறுத்து கொண்டோம் என்றால் நாளை இதே போன்ற வதையும் தாக்குதல்களும் எவருக்கும் ஏற்பட நேரிடும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே தம்பி savukkushankar மீது பாய்ச்சப்பட்ட குண்டர் சட்டத்தை திரும்ப பெற்று இந்திய தண்டனை சட்டத்தின்படி நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் எனவும் ஊடகவியலாளர் felix gerald மீதான தொடர் ஒடுக்குமுறையை கைவிட வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசை நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.